வணக்கம். பாகம் நான்கு, மகரம் முதல் மீனராசி வரைக்குமான மாசி மாத பலன்கள். மகர ராசி அன்பர்களே, கோபம் கொப்பளிக்கும், வார்த்தை தடுமாறும், உடலில் பிபி எகிரும், தொழில் புரிபவர்கள் நல்ல லாபம் காண்பர். பங்குச்சந்தையில் உள்ளோர் அதிக ஈடுபாட்டுடன் செயல் செயல்படுவீர்கள். பணவரவு அதிகமாக ஏற்படும். சிலருக்கு காதுகளில் வலி வேதனை உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். சிலர் எப்பவுமே கோபமாக இருக்கும்படி இந்த மாதம் அமையும். எலக்ட்ரானிக்கல் மூலம், எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலம் சங்கீதம் அல்லது இசை அமைப்பா அமைப்பு அமைப்பாளர்கள் நல்ல வெற்றி பெறுவர். சபைகளில் பெருமைப்படுவீர்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க நேரிடும். வீடு வாகனங்கள் வாங்க முயற்சி செய்யலாம். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை இருக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். தந்தை உடல்நிலையில் கவனம் தேவை. சிலருக்கு திருமணம் நிச்சயமாகலாம். கும்பராசி அன்பர்களே, புதிய வேலை கிடைத்தல், அரசு வகையில் ஆதரவு குறைந்து காணும். யாருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வார்த்தைகள் அவசரகதியாய் சூடாக வரும். இதனால் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆகையால் தவிர்க்கவும். பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். இடமாற்றம், குடிபெயர்வது, வாகனங்கள் செலுத்தும் பொழுது கவனம் தேவை. விபத்துகள் தவிர்க்க குலதெய்வ பிரார்த்தனை செய்து கொள்ளவும். சிலருக்கு வேலை போகுதல், சிலருக்கு வேறு வேலை கிடைத்தல், சிலருக்கு கண்ணில் வலி வேதனை இருக்கலாம். சிலருக்கு எண்ணிய காரியங்கள் எண்ணிய காரியங்கள் முடிக்க முடியும். சிலருக்கு நடக்க இயலாமல் போவது, மூட்டு வலி, தசைப்பிடிப்பு ஏற்படும். வெளிநாடு அல்லது வெளிமாநில இடமாற்றம் உண்டு. இருமல், சளி, வயிற்றுப்போக்கு இவைகள் வரலாம். சிலருக்கு மனைவி விட்டு பிரிந்து இருக்க நேரிடும் அல்லது கணவனை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். இவை கும்பராசி அன்பர்களுக்கானவை.
மீனராசி அன்பர்களே, மனதில் பயம், ஓயாமல் எண்ண அலைகள் ஓடுவது, வேலை இழப்பு, பொருள் நஷ்டம், இருப்பிடம் பெயர்ந்து போவது, போகிற இடம் குறுகிய காலமே இருக்க நேரிடும், மனதில் குழப்பம், சந்தேகம் இருக்கும். சிலருக்கு அரச பதவி கிடைக்க வாய்ப்பு, சிலருக்கு பதக்கங்கள் கிடைக்க வாய்ப்பு, குடும்பத்தில் அமைதி நிலவும், வாய்ப்பேச்சில் சாதனை செய்வீர்கள். தேவையற்ற தேவையானவற்றை பேசியே வெற்றி காண்பீர்கள். பங்குச்சந்தையில் உள்ளோர் இந்த மாதம் தவிர்க்கவும், நஷ்டம் அதிகமாகும். வாகனம் இவற்றில் பாதிப்பு ஏற்படும். வேலை கிடைத்தல், மனதில் தைரியம் மிகும். கணவன் அல்லது மனைவி கருத்து மோதல், சண்டை, பிரிவு இவைகள் ஏற்படலாம். நடனமாடும் பெண் கலைஞர்கள் சற்று சிரமங்களை சந்திப்பீர்கள். இவை மீன ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் மாசி மாத ராசி பலன்கள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். Thank you.